இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்மஸ் வந்துவிட்டால், கிறிஸ்மஸ் என்ற அந்த பண்டிகை வருகிற இந்த மாதம் துவங்கிவிட்டாலே சரி, பலவிதமான கொண்டாட்டங்களை நாம் பார்க்கிறோம். பலவிதமான விளக்குகள், கிறிஸ்மஸ் மரம், நட்சத்திரம், இப்படி பல காரியங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். பலவிதமான வெகுமதிகள், கிறிஸ்மஸ் கிரீட்டிங்ஸ், இப்படி பல காரியங்கள் நாம் செய்து நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய சுற்றுப்புறத்தில் இருக்கிறவர்களோடு மகிழ்ச்சியோடு இந்த காலத்தை கொண்டாடுகிறோம். ஏன் நாம் என்று சொல்ல வேண்டும், உலகம் முழுவதுமே கிறிஸ்மஸ் என்ற அந்த கொண்டாட்டத்தை இந்த டிசம்பர் மாதத்தில் கொண்டாட ஆரம்பிக்கிறார்கள். பலவிதமான எண்ணங்கள் வரலாம். இதை கொண்டாடலாமா, கொண்டாடக்கூடாதா? கிறிஸ்மஸ் என்று நாம் சொல்லும்போது கிறிஸ்து நமக்கு இந்த உலகத்திலே பிறந்தார். அவர் பிறந்த நாளை நாம் என்ன செய்கிறோம்? மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம். இதில் நாம் இதை செய்யலாமா செய்யக்கூடாதா என்ற எண்ணமே நமக்கு வர தேவையில்லை. ஏனென்றால் கிறிஸ்மஸ் இயேசு கிறிஸ்து பிறந்த நாள். அவர் பிறந்ததினால் அந்த கொண்டாட்டம். அந்த நாள் சரியான நாளாக இருக்கிறதா இல்லையா என்ற அந்த ஆராய்ச்சியெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆனால் நமக்கு திட்டமாக தெரியும் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தார் என்று. பல வேத வசனங்களை வைத்து நாம் இதை தியானித்து வருகிறோம். இன்றைய தினத்திலே நான் உங்களிடத்தில் பேசும்போது ஃபேம் ஆஃப் அ நேம், இல்லை என்றால் பெயரின் பெருமை என்பதன் அடிப்படையில் நான் பேசலாம் என்று நினைத்தேன். ஏனென்றால் ஒரு பெயரை வைக்கும்போது பெற்றோர்கள் எத்தனையோ ஆலோசனை செய்கிறார்கள். குழந்தை பிறப்பதற்கு முன்னாகவே ஆலோசனை செய்கிறார்கள். குழந்தை பிறந்தவுடனும் சரி, எங்கள் வீடும் வர வேண்டும், உன்னுடைய வீடும் வர வேண்டும், குழந்தைக்கென்று ஒரு தனித்துவம் இருக்க வேண்டும், இப்படி பல ஆராய்ச்சிகளை செய்து பெயரை வைக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவுக்கு பெயர் வைக்கப்பட்டது எப்படி தெரியுமா? அவருடைய பெற்றோராகின யோசேப்பும் மரியம்மாவும் சேர்ந்து அவருக்கு பெயர் வைக்கவில்லை. அவர் பிறப்பதற்கு முன்னதாக ஏன் யோசேப்பிடத்திலும் மரியம்மாவிடத்திலும் தேவதூதன் வந்து சொல்லுவதற்கு முன்னதாகவே 700 ஆண்டுகளுக்கு முன்னதாக ஏசாயா அவருக்கு பெயரை சொல்லுகிறார். ஏசாயா ஒரு தீர்க்கதரிசி. அவர் தீர்க்கதரிசியாக ப்ராஃபட்டிக்கல் நேம் அப்படின்னு, ப்ராஃபட்டிக்கல் டிவைன் நேம், ஆண்டவருக்கு தீர்க்க தரிசனமாக தெய்வீக பெயர்கள் சூட்டப்படுகிறது. எனவே பெயர் வைத்தது யார் என்று கேட்போம் என்றால் சொந்தக்காரரோ இல்லை நண்பர்களோ இல்லை பெற்றோரோ இல்லை அவர்களுடைய பெற்றோரின் பெற்றோர்களோ இப்படி சொல்ல முடியாது. பெயர் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு 700 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஏசாயா தீர்க்கதரிசி ஏசாயா 9வது அதிகாரம் 6வது வசனத்திலே சொல்லுகிறார். அதிலே அவர் சொல்லுவது ஒரு அருமையான ஒரு இறையியல் பாடம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். அப்படி என்றால் நீங்கள் என்னைக்காவது யோசித்து பார்த்துருக்கிறீங்களா? பாலகன் என்பவர் பிறக்கிறார், குமாரன் என்பவர் கொடுக்கப்படுகிறார். பாலகன் என்று சொல்லுவது பிறந்தது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே தேவகுமாரன் மனிதனாக பிறந்தது. அதுதான் நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நம்மை போல மனுஷராக அவர் பிறக்கிறார். நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். அவர் மனிதனாக இந்த உலகத்தில் பிறந்தாலும் அவர் தேவனாகத்தான் இருந்தார், தேவ மகனாகத்தான் இருந்தார். அதனால தான் நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். யார் அவர்? தேவகுமாரன் நமக்காக கொடுக்கப்பட்டார். எளிதாக விளங்கணும்னா அவர் 100க்கு 100 மனிதனாகவும் 100க்கு 100 தேவனாகவும் இந்த உலகத்தில் இருந்தார். இப்போ கடைசி பகுதியை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய நாமங்கள் வரும். அவர் நாமம் தான் வரும், அவருடைய நாமங்கள்னு வராது, அது ஒருமையில் தான் வரும். அவருடைய நாமம் தமிழ் பைபிளில் படிக்கும்போது அதிசயமானவர்னு சொல்லி அதில் ஒரு கமா போட்டிருக்கோம். ஆலோசனை கர்த்தர், அதுக்கப்புறம் கமா போட்டிருக்கோம். அப்போனா அதிசயமானவர் ஆலோசனைன்றது தனித்தனியாக வரும். ஆனால் நீங்கள் ஆங்கில பைபிளில் வாசிச்சிங்கன்னா இதை வண்டர்ஃபுல் கவுன்சிலர் அப்படின்னு வரும். அதனால் இது ரெண்டையும் இணைந்து பார்க்கும்போது நம்ம எப்படி அவரை பார்க்குறோன்னா, அநேக சமயத்தில் இந்த இடத்துல கர்த்தர்னு நம்ம பார்க்குறோம், ஜெபிக்கும்போது கர்த்தாவேன்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் அடுத்தது பாருங்கள், தேவன்னு வருது, கர்த்தர்னு வருது, தேவன்னு வருது, பிதான்னு வருது, பிரபுன்னு வருது. இந்த நாலு காரியமும் நம்ம சொல்லுவோம். கர்த்தர்னு சொல்லுவோம், தேவன்னு சொல்லுவோம், பிதான்னு சொல்லுவோம், பிரபுன்னு சொல்லுவோம். இதோடு நம்ம நிறுத்திட்டோன்னா என்ன நடக்காது? தேவனுக்கும் நமக்கும் ஒரு என்ன கிடைக்காது, அந்த கனெக்ஷன் கிடைக்காது. அவர் எப்படிப்பட்ட கர்த்தராம்? அதிசயமான ஆலோசனை கர்த்தர். சாதாரண கர்த்தர் இல்லை, அடைமொழின்னு சொல்லுவாங்க இல்லை, ஆங்கிலத்தில் சொல்லும்போது அடைமொழி டிஸ்கிரிப்ஷன்னு சொல்லுவாங்க. அவர் யாருன்னு சொல்லும்போது அவர் கர்த்தர் எனக்கு, அது கர்த்தாவே நான் கூப்பிடுறேன். ஆனால் அந்த கர்த்தர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அதிசயமான ஆலோசனை கர்த்தர். உங்களுக்கு தெரியும், நம்ம நியாயாதிபதிகளின் புத்தகத்தில் 13வது அதிகாரத்தில் 18வது வசனம், நம்ம சிம்சோன் பிறக்கிறதுக்கு முன்னால் அவங்க அப்பா மனோவா ஆண்டவர் இடத்துல கேட்குறாரு, உங்களோட பெயர் என்ன அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் அவருக்கு கொடுக்குற பதில், நீ என் பேரை கேட்கிறியா, அது அதிசயம்ன்றார். அப்படின்னா நம்முடைய தேவன் யாரு? அதிசயமானவர். இப்போ கிறிஸ்மஸ் நாட்களில் இயேசு கிறிஸ்துவை குறித்து நம்ம யோசிக்கும் போது அவர் அதிசயமானவராய் இருக்கிறார். ஏன் தெரியுமா? அவருடைய பிறப்பு அதிசயம் நமக்கு தெரியும். கன்னி மரியாளிடத்துல தேவதூதன் வந்து சொல்லுகிறார் இல்லையா, அது பிறப்பு ஒரு அதிசயம். அவர் பேசின பேச்சு அவரை போல இந்த உலகத்தில் பேசினவர்கள் கிடையாதுன்ட்டு நம்ம யோவான் 7வது அதிகாரத்தில் பார்க்குறோம். நன் ஸ்போக் லைக் ஹிம். எத்தனை அற்புதங்கள் அவர் செய்கிறார் இல்லையா. முதல்ல அற்புதம் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினதுல இருந்து இறுதியாக வந்து காதரை அவரை வெட்டின மல்குஸ்க்கு கூட அவர் காதை தொட்டு அவருக்கு காதை மீண்டும் அவருக்கு காதை பெற்றுக்கொள்ள ஒரு அற்புதம் செய்கிறாரு. நம்ம சொல்லிட்டே போகலாம். அவருடைய வாழ்க்கை அற்புதம், அவர் செய்ததெல்லாம் அற்புதம். இறந்தவர்களை கூட அவர் என்ன செய்கிறாரு? உயிரோடு எழுப்புகிறார். எனவே இவர் அற்புதமான தேவன். அவர் பெயரு அற்புதமான தேவன். இப்போ நம்ம ஒரு ஆலோசனை வேணும்னா யார்கிட்ட போய் கேட்போம்? யாருக்கு வாழ்க்கை அற்புதமாக இருக்கிறதோ அவங்க கிட்ட போய், நீங்கள் உங்கள் பண பிரச்சனையிலேருந்து விடுபட்டு இவ்வளோ சௌகரியமாக இருக்கிறீங்களே, எப்படி உங்களால் முடியுது? உங்கள் உறவின் காரியம், உங்கள் குடும்பம் இவ்வளோ சந்தோஷமாக இருக்குதே, உங்களால் எப்படி முடியுது இல்லையா? நீங்கள் எல்லாரிடத்தையும் மனமகிழ்ச்சியாக இருக்கிறீங்களே, உங்களால் எப்படி முடியுது? எனக்கு ஆலோசனை கொடுங்கன்ட்டு நல்லா ஒரு வெற்றிகரமாய் வாழ்கிறவர்கள் இடத்துல தான் நம்ம போய் என்ன செய்வோம்? ஆலோசனை கேட்போம். இப்போ இவங்க நம்ம யார்கிட்ட கேட்க போகிறோம் ஆலோசனை? நம்முடைய தேவன் இடத்துல கேட்குறோம். ஏன்னா இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர்? அதிசயமான ஆலோசனை கர்த்தர். வெறும் கர்த்தர்னு சொல்லும்போது அவரை தனியாக வச்சிடுறோம், நம்ம தனியாக நின்றுக்கிட்டு ஜெபிக்கிறோம். ஆனால் என்னைக்கு அவரை அற்புதமான ஆலோசனை கர்த்தர்னு நம்ம சொல்கிறோமோ அன்னைக்கே நம்ம என்ன செய்கிறோம்? அவரோட கனெக்ட் ஆயிடுறோம். அதனால்தான் நீதிமொழிகளில் நம்ம எப்படி படிக்கிறோம்? நீ உன் 3வது அதிகாரம் 6வது வசனம், உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு, உன் வழிகளையெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதையை செவ்வைப்படுத்துவார். ஆண்டவரே, என்னுடைய பாதையில் செவ்வை தேவைப்படுகிறது ஆண்டவரே, நான் உம்மைதான் நான் நோக்கி பார்க்குறேன், என்னுடைய பாதையை செவ்வைப்படுத்துங்கள்னு நம்ம யார்கிட்ட கேட்கலாம்? வெற்றியாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து உயிரோடு எழுந்து அதிசயமாய் மக்களுக்கு காணப்பட்ட நம்முடைய தேவனிடத்துல கேட்கலாம். நம்ம சங்கீதத்தில் எப்படி பார்க்குறோம்? 32வது சங்கீதம் 8வது வசனம் எப்படி பார்க்குறோம்? அவர் உன்மேல் தன் கண்ணை வைத்து உனக்கு என்ன செய்வாராம்? உனக்கு ஆலோசனை சொல்லுவார். அன்பானவர்களே, இந்த கிறிஸ்மஸ் நன்னாளிலே உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கிற பாடம் என்ன என்றால், ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் பல ஆலோசனை வேண்டி இருக்குது. என் வருங்காலத்தை பற்றி, என்னுடைய பிள்ளைகளை பற்றி, பல சிக்கல்களில் இருக்கிற சுவாமி, பல சவால்கள் இருக்குது, இதிலெல்லாம் எனக்கு ஆலோசனை வேணும். நான் நீர் பிறந்ததை கொண்டாடுகிற நான் ஆண்டவரே உம்முடைய பெயரின் பெருமையை நினைவு கூறுகிறேன். நீர் ஆலோசனை, அற்புதமான ஆலோசனை கொடுக்கிற கர்த்தராக இருக்கிறீர். ஆனால் ஆண்டவரே, நீர் அற்புதராய் வாழ்ந்தீர், நானும் அற்புதராய் வாழ உம்மிடத்துல நான் என்ன செய்கிறேன்? ஆலோசனையை பெற்றுக்கொள்கிறேன்னு ஆண்டவரிடத்துல கேட்கலாம். சரி, இப்போ ஆண்டவர் ஆலோசனை கொடுக்கிறார், அற்புதம் அவர் செய்தாரு, ஆலோசனை அவரிடத்துல நம்ம கேட்குறோம். ஆனால் அந்த ஆலோசனையின்படி நடக்க அவர் நமக்கு உதவி செய்வாரான்னு அடுத்தது யோசித்தோன்னா, அவர் எப்படிப்பட்டவராம்? வல்லமை உள்ள தேவன். அவர் சாதாரண தேவன் அல்ல. அவரை வர்ணிக்கிறது எப்படி? வல்லமை உள்ள தேவன். பரிசுத்த மரியம்மாள் இடத்துல அவங்க அழகு போல கேட்குறாங்க, நான் புருஷனை அறியேனே, இது எப்படி நடக்கும்னு கேட்குறப்போ தேவதூதன் சொன்ன வசனம் என்ன? கர்த்தரால் ஆகாதது ஒன்று உண்டோ? அப்படி என்றால் தேவனால் எல்லாம் ஆகும். அசாதாரணமான காரியங்கள், சூப்பர் நேச்சுரல் திங்ஸ், நேச்சுரலாக நடக்கிறது கிடையாது, சாதாரணமாக நடக்கிறது இல்லை. ஆண்டவரே, நான் காத்து கொண்டிருக்கிற அற்புதம், நான் ஆலோசனை கேட்டுக்கொண்டு இருக்கிற அற்புதம் சாதாரணமாக நடக்கிறது இல்லையே ஆண்டவரே, இது எப்படி ஆகும் சுவாமி, எனக்கு தெரியலையேன்னு குழம்பி நின்று கொண்டு ஆண்டவரை கேட்குறீங்களா? ஆண்டவர் சொல்கிறாரு, அவர் வல்லமை உள்ள தேவன். சரி, அவர் ஆலோசனையும் கொடுக்கிறாரு, அதிசயமான ஆலோசனை கொடுக்கிறாரு, வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறாரு. ஆனால் என்ன இல்லை, அவர் இன்று உயிரோட இருக்கிறாரா? என்னைக்கோ வாக்கு கொடுத்தது இல்லையா மரியம்மாளுக்கு, இன்னைக்கு அது நமக்கு பொருந்துமான்னு நம்ம யோசித்தோன்னா, அவரோட பேர் என்னவா? நித்திய பிதா. நித்திய பிதானா என்ன? ஒரு நாள் இருக்கிறவர் இல்லை, 2 நாள் இருக்கிறவர் இல்லை. அவர் கடந்த காலத்தில் இருந்தவர், நிகழ்காலத்தில் இருக்கிறவர், வருங்காலத்திலேயும் இருக்கிறவர். அவர் யாரா? நமக்கு பிதா. நான் 10 வயசாக இருக்கும்போது என்னுடைய தகப்பனை இழந்தேன்.
சில வேளையில் நாட்கள் ஒரு இருளடைந்த நாட்களாக இருக்கும். ஆனால் அந்த நாட்களிலெல்லாம் என் தேவன் என்னை நினைவுபடுத்துவது, நீ பயப்படுகிறதற்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறவில்லையே மகளே, நீ என்னை நோக்கி அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறாயே அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறத கேட்கும் போதெல்லாம், ரோமர் 8வது அதிகாரம் 15வது வசனத்தில் கேட்கும் போதெல்லாம், அப்பா என்னுடைய தகப்பன் சரீர பிரகாரமான தகப்பன் இறந்தாலும் என் ஆவிக்குரிய தேவன் எனக்கு தகப்பனாய் இருந்து நித்திய பிதாவாய் இருந்து என்னை நடத்துகிறேன் இல்லையா? ஒருவேளை எங்கள் அம்மா ஒரு விதவையாக நின்று கொண்டுட்டு இருந்தப்போ எங்களை வளர்க்கும் போதெல்லாம் அவங்க ஆண்டவரை நோக்கி பார்த்துருக்குறாங்க. அந்த வழக்கத்தை பார்த்த நான் என் தகப்பன் இல்லையே நான் யோசிக்கிறதுக்கு முன்னால் என்னுடைய தேவன் என்ன செய்கிறாரு? நித்திய பிதா. அவர் ஆலோசனை கொடுக்கிறவர் மட்டும் இல்லை, உன்னை வல்லமையாய் வல்லமை உடையவர் மட்டும் இல்லை, வல்லமை உடையவராயிருந்து ஆலோசனை கொடுக்கிறவராயிருந்தவங்க கூட நம்மை விட்டு என்ன செய்யலாம்? கடந்து போகலாம். ஆனால் தேவன் நித்தியமானவர். ஹல்லேலூயா. நித்தியமாக தேவன் நம்மோடு கூட இருந்து நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். அதனால சாதாரண பிதா இல்லை, அவர் நித்திய பிதா. அவர் சாதாரண தேவன் அல்ல, அவர் வல்லமை உள்ள தேவன். அவர் சாதாரண கர்த்தர் அல்ல, அதிசயமான ஆலோசனைகளை உன் வாழ்க்கையில கொடுக்கிறவர். இப்பேற்பட்ட கர்த்தரும் தேவனும் பிதாவும் நமக்குள்ள வாழ்ந்தா நமக்கு அடுத்தது என்ன இருக்கும் தெரியுமா? சமாதானம் இருக்கும். சமாதானத்தை இந்த உலகத்துல வாங்க முடியாது. எவ்வளவுக்கு எவ்வளவு நமக்கு செல்வமோ பதவியோ பட்டமோ அந்தஸ்தோ குடும்பமோ எல்லா அருமையானவர்களோ இருந்தா கூட சமாதானத்தை கொடுக்க முடியாது. எல்லாரும் கூட்டமாக இருக்கும்போது சந்தோஷத்தை கொடுக்க முடியும். ஆனால் சமாதானத்தை கொடுக்கிறவர் தேவன் ஒருவர் தான். அதனால தான் அவர் பேர் என்னன்னா சமாதான பிரபு. அவர் பிறக்கும்போது என்ன நடந்தது? பூமியிலேயே உங்களுக்கு சமாதானம். லூக்கா 2வது அதிகாரம் 14வது வசனம், பூமியிலே சமாதானம். சரி, அவர் இந்த உலகத்தை விட்டு போக போகிற அந்த நாட்கள்ல தம் சீடர்களை பார்த்து அவர் சொன்னது, யோவான் 14வது அதிகாரம் 27வது வசனத்தில் அவர் சொன்னது, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். அப்போ இந்த சமாதானத்தை நம்ம வாங்க முடியாது. சமாதானத்தை நம்ம என்ன செய்யலாம்? பெற்றுக்கொள்ள முடியும். யாரிடத்துல இருந்து? நம்முடைய ஆலோசனை கர்த்தரிடத்திலிருந்து. அதிசயமான ஆலோசனையை கொடுக்கிற கர்த்தர் உனக்கு சமாதானத்தை கொடுக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? உனக்கு அவர் என்ன வாக்கு கொடுத்தாரோ அதை செய்து முடிக்கிற வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அதோடு கூட அந்த வல்லமை உள்ள தேவன் நித்திய நித்தியமாய் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அதனால இந்த கிறிஸ்மஸ் நாட்களில் நமக்கு கிடைத்திருக்கிற பொக்கிஷம் என்ன தெரியுமா? ஆண்டவர் ஆலோசனை தேவையா? ஆண்டவரே, என் பிள்ளைய குறித்து கவலையா இருக்குதே, ஆண்டவரே, என் பிள்ளையின் வருங்காலத்தை குறித்து எனக்கு கவலையா இருக்குதே, எனக்கு ஆலோசனை கொடுங்க. குடும்பமா கணவனும் மனைவியுமா பல ஆலோசனைகள் தேவைப்படுகிறது. அற்புதராகிய நீர் ஆலோசனை கொடுங்க. ஆண்டவர் இடத்துல கேட்கலாம். அவர் ஆலோசனை மட்டும் கொடுக்க மாட்டாரு, அந்த ஆலோசனையை முடிவு பரியந்தம் காத்து கொண்டு அதில் ஆசீர்வாதத்தை, அந்த ஆலோசனையின்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிற அவர் நித்திய நித்தியமாய் வாழ்கிறதுனால் நம்முடைய வருங்காலத்தை குறித்து, அடுத்த நாளை குறித்து கவலைப்பட தேவையில்லை. நேற்று என்னை காப்பாற்றின தேவன், நேற்று என்னை வழி நடத்திய தேவன் இன்றும் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். நாளையும் அவர் ஆலோசனையின்படி வல்லமையான செயலின்படி ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். அதனால தான் இந்த மூன்று காரியங்களையும் பெற்றுக்கொண்ட நாம் நித்திய மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு அவர் என்ன செய்கிறாரு? சமாதான பிரபுவாக இருக்கிறார். பிரபுனா ராஜாதி ராஜா இல்லையா? நம்முடைய தேவன் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அதனால் இந்த கிறிஸ்மஸ் நாட்களிலே நாம் எப்போதும் சந்தோஷமாய் கிறிஸ்மஸ் நாளை கொண்டாடுகிற அந்த சமயத்தில் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் இந்த மனமகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் வாய்விட்டு சொல்ல வேண்டும். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, ஆண்டவரே, உம்முடைய நாமம், உம்முடைய பெயருடைய பெருமையை நாங்கள் இப்பொழுது ஆராய்ந்து பார்த்தோம். ஆண்டவரே, உம்முடைய பெயர் சாதாரண கர்த்தர் அல்ல, அற்புதமான ஆலோசனையை கொடுக்கிற கர்த்தர். உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் வல்லமை உள்ள தேவன். எதை என்னால் செய்ய முடியாது என்று நான் நினைக்கிறேனோ அதை செய்து முடித்து என்னை நடத்துகிற வல்லமை உள்ள தேவன். ஆண்டவரே, வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீர். அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற நீர் அனாதியாய் ஜீவனோடு இருக்கிற தேவன். அதனால ஆண்டவரே, சமாதானத்தோடு நான் இந்த நாளில வாழ்கிறேன். இந்த வாக்குத்தத்தங்களை எனக்கு சொந்தமாக்கி கொண்டு சமாதானத்தை பெற்றுக்கொண்டவளாய் வாழ்கிறேன் என்று கிறிஸ்மஸ் நாட்களை சந்தோஷத்தோடு நாம் என்ன செய்வோம்? மனமகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். இதுதான் உண்மையான கிறிஸ்மஸ். அந்த தேவன் என்று சொல்லுவதோடு நிறுத்தி விடாதீங்க, கர்த்தர் என்று சொல்லுவதோடு நிறுத்தி விடாதீங்க.
பிதா என்று சொல்லுவதோடு நிறுத்தி விடாதீங்க. அவரை பார்த்து, ராஜா, என் பிரபுவே, நீர் எனக்கு உம்முடைய பெயரின் மகத்துவத்தை போல நான் என்னை உம்மோடு இணைத்து கொள்ளுகிறேன் ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் நான் பெற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி கிறிஸ்மஸை மிக மிக சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். அன்பின் பரம தகப்பனே, இந்த கிறிஸ்மஸ் நாட்கள் ஆண்டவரே எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அது வெளிப்பிரகாசமான மகிழ்ச்சியாக மட்டும் வேண்டாம் ஆண்டவரே, எங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் எங்கள் அற்புத தேவன் எங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிற கர்த்தராய் இருக்கிறீரே, உமக்கு நன்றி. எங்களுடைய தேவன் அற்புதமான தேவன், வல்லமை உள்ளவராய் இருக்கிறீரே, வல்லமை உள்ள தேவனே உமக்கு நன்றி அப்பா. எங்கள் வாழ்க்கையில் நடக்காத காரியங்களை எல்லாம் நிறைவேற்றி தருகிற வல்லமை உமக்கு உண்டு. உம்மால் கூடாதது ஏதாவது உண்டா என்று நீர் கேட்கிறீரே, கர்த்தரால் கூடாதது ஒன்றுமில்லை என்று மரியாளுக்கு, பரிசுத்த மரியாளுக்கு சொன்னது போல எங்களுக்கும் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில நீர் சொல்லுகிறபடியால் உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி. அதோடு மட்டுமல்ல, நீர் என்றென்றும் வாழ்கிறீர். எங்கள் வருங்காலத்துக்கும் நீரே எங்களுக்கு ஆண்டவரே பிதாவாயிருக்கிறீர். இப்பொழுது மட்டுமல்ல, எங்கள் முடிவு பரியந்தம் உம்மோடு நாங்கள் வந்து வாழும் போதும் எங்கள் பிதாவாய் இருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி. சமாதானத்தை எங்களுக்கு வைத்து போனவரே, பூமியிலே சமாதானத்தை தந்தீர், எங்கள் உள்ளத்திலே சமாதானத்தை கொடுத்து எங்களை நடத்துகிறபடியால் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.